சாதிய பெயர்களில் உள்ள பள்ளிகளின் பெயர்களை அரசு பள்ளிகள் என மாற்ற நடவடிக்கை எடுப்பது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசித்து வருவதாக அமைச்சர் கயல்விழி செல்வராஜன் தெரிவித்திருக்கிறார்.
கூடிய சீக்கிரம் அதை நிறைவேற்றுவோம். சமூக நீதி அப்படின்னு முன்னெடுத்து செல்லக்கூடிய முதலமைச்சரோட ஆட்சியில் கண்டிப்பாக இதற்குடைய பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் சரி செய்யப்படும். ஜாதி சில பகுதிகளில் அந்த கயிறு கட்டிட்டு போகிற பிரச்சனையெல்லாம் இருக்குது. நம்ம ஸ்கூல்லையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக எல்லா பள்ளிகளுக்கும் மாணவர்கள்கிட்ட ஒரு விழி விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதும் நம்முடைய அரசுடைய நோக்கம். அதுபோல் மற்ற பிற மாநிலங்களில் என்ன ரூல்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களோ அது நம்ம தமிழ்நாட்டுக்கும் எப்படி கொண்டு வரலாங்கிறது அதை நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். கூடிய சீக்கிரம் நடக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.